தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கடலூர் மேற்கு மாவட்ட சார்பில் முன்னாள் அரசு வழக்கறிஞர் கே. பழனிவேல் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் இளம்புரட்சியாளர் கு. செல்வப் பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் பதவியேற்று முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டில் வெற்றியுடன் அடியெடுத்து வைக்கும் மாநில தலைவரை பாராட்டும் விதமாகவும் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் விதமாகவும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட பொறுப்பாளர் காமராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில பேச்சாளர் ராஜீவ் காந்தி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட பொதுச் செயலாளர் இளங்கோமணி, மாவட்ட செயலாளர் இருதயசாமி, மூத்த தலைவர் ராமலிங்கம், வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் ராம்குமார், ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வன், மகிளா காங்கிரஸ் மாநில செயலாளர் ஹேமலதா, நல்லூர் வட்டார பொறுப்பாளர்கள் சின்னதுரை, ரமேஷ், மகிளா காங்கிரஸ் திருமதி அரசி, திருமதி சாந்தி, மோகன்தாஸ், சரத்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.